இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய நாடாளுமன்றத்தின் முதல் கட்ட தேர்தலிலே இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலே தேர்தலை சந்திக்கின்றது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் விடுதலை பெற்ற இந்தியாவின் வரலாற்றில் அதி முக்கியமான ஒரு தேர்தலாக அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து விடுதலை போராட்ட வீரர்கள் கனவு கண்ட மக்களாட்சி தத்துவம் மிகைத்து நிற்கின்ற, மதசார்பின்மை ஓங்கி நிற்கின்ற, மாநிலங்கள் உரிமை பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு இந்தியா நீடித்து நிலைக்க வேண்டுமென்றால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்த ஒற்றை காரணத்தை மட்டுமே கவனத்தில் எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணியின் வேட்பாளர்களை ஆதரித்து மனிதநேய மக்கள் கட்சி தீவிரமான பரப்புரையில் ஈடுபடும். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களை சந்தித்து திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கின்றோம்.
ஒரு மக்களவை தொகுதி கேட்டிருந்தீங்க, கிடைக்கலன்னு எதுவும் வருத்தம் இருக்கா?
இந்த தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பது எங்களுக்கு மிகுந்த ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் கூட, ஒரு கட்சி நலனை விட நாட்டிலே ஜனநாயகமும் மதசார்பின்மையும் கூட்டாட்சி தத்துவமும் மிகைத்து நிற்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக ஒரு தியாகத்தின் அடிப்படையில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியை தமிழ்நாட்டில் ஆதரித்து தீவிரமாக பரப்புரை செய்வோம்.